2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு பிறந்தபோது பெரும்பாலான இஸ்ரவேலர்கள் அவர் பிறந்ததை அறிந்திருக்கவில்லை. இன்று இருப்பது போல செய்தித்தாள்களோ செய்திகளோ இல்லை. சமூக ஊடகங்கள் மூலம் அதை பரப்ப வழியும் இல்லை. ஒருவேளை அதனால்தான் இருக்கலாம், இயேசு பிறந்த பிறகு அவர் பிறந்ததை காண வந்தவர்கள் கிழக்கின் தொலைதூர நாடுகளைச் சேர்ந்த மக்களும் தங்கள் மந்தைகளை மேய்க்கும் மேய்ப்பர்களும் மட்டுமே என்று பைபிள் நமக்கு சொல்கிறது. இருப்பினும் உண்மையில் இயேசுவின் பிறப்பை அறிந்த பலர் இருந்தனர். அவர்கள்தான் எருசலேமில் இருந்த மக்கள். கிழக்கிலிருந்து வந்த மக்கள் ஒரு நட்சத்திரத்தை தொடர்ந்து ஒரு ராஜா பிறந்திருப்பதை சொல்ல எருசலேமுக்கு வந்து குழந்தை எங்கே என்று கேட்டார்கள். அது ஒரு விசித்திரமான விஷயம். இஸ்ரவேலில் ஒரு சிறப்பு ராஜா பிறந்தார் என்ற செய்தியால் ஏரோது ராஜா மிகவும் கலங்கினார். மேலும் எருசலேம் முழுவதும் ஒரு கொந்தளிப்பில் இருந்தது. கிழக்கின் தொலைதூரத்தில் இருந்து வந்தவர்களுக்கு இயேசுவின் பிறப்பை பற்றி யாரும் மகிழ்ச்சி அடையவில்லை என்பது போல் தோன்றிருக்க வேண்டும். கிழக்கிலிருந்து வந்த மனிதர்களின் கதையை கேட்டதும் ஏரோது ராஜா வேத அறிஞர்களை அழைத்து, கிறிஸ்து பிறப்பார் என்று எங்கு எழுதியிருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த அறிஞர்கள், வேத வாக்கியம் இவ்வாறு கூறுகிறது, யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் ஆட்சியாளர்களில் நீ எவ்வளவோ சிறியவன் அல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் ஒரு ஆட்சியாளர் உன்னிடமிருந்து வருவார் என்று ஏரோது ராஜா நினைத்தார். ஒரு ராஜா பிறப்பார் என்று பைபிள் முன்னறிவித்தது. தொலைதூர நாடுகளில் இருந்து மக்கள் ஒரு நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து அவரை பார்க்க வந்தார்கள். எனவே நாம் தேசம் முழுவதும் இந்த செய்தியை பரப்ப வேண்டுமா? இஸ்ரவேலர்கள் காத்திருந்த புதிய ராஜா பிறந்துவிட்டார். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இயேசுவை பார்க்க யாரும் நினைக்கவில்லை. செய்தியை பரப்புவது ஒரு புறம் இருக்கட்டும், ஏரோது ராஜாவின் எதிர்வினை பயந்து அவர்களால் இயேசுவின் பிறப்பை பற்றி பேசக்கூட முடியவில்லை. பின்னர் ஏரோது குழந்தை இயேசுவை கொல்லும் முயற்சியில் பெத்லகேமில் 2 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொல்ல உத்தரவிட்டார். பைபிளை படித்தவர்கள், கிழக்கிலிருந்து வந்த மக்களின் கதையை கேட்ட எருசலேம் மக்கள், ஏரோது ராஜா கூட பைபிளில் வாக்குறுதியை தங்கள் கண்களால் பார்க்கும் ஆச்சரியமான தருணமாக கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அந்த வாக்குறுதியை பைபிளில் புதைத்து அது தங்களுக்கு பொருத்தமற்றது என்று நிராகரித்தார்கள்.
எல்லோரும் இயேசு நமக்கு வந்திருக்கிறார் என்ற நற்செய்தி இன்னும் பைபிளில் உள்ளது. ஆனால் இந்த நற்செய்தியை நாம் பைபிளுடன் மட்டுமே கட்டுப்படுத்தினால் நாம் எருசலேம் மக்களைப் போல ஆகிவிடுவோம். இயேசு நமக்காக வந்தார் என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். எனவே நன்றியுடன் இருப்போம். இந்த கதையை பலருடன் பகிர்ந்து கொள்வோம். இயேசு பிறந்தார். நாம் அனைவரும் காத்திருந்த இயேசு நம்மிடம் வந்துவிட்டார்.